இன்ன ரெடி ஒரு மாதிரி இருக்கீங்க ஒன்னும் இல்லம்மா கொஞ்சம் நெஞ்சு வலிக்குதே நான் என்ன மருந்து தேச்சு விடட்டுமா தேவ இல்லம்மா சரியாயிரும் ரொம்ப வலிக்குதா டாடி ஒன்னும் இல்லம்மா

வீட்டில் நடந்தது இதுவுமே எனக்கு தெரியாதுன்னு அப்பா நினைச்சிட்டு இருந்தாரு ஆனா அங்க நடந்தது எல்லாமே எனக்கு தெரியும் மருந்து வாங்கட்டி கூட பரவாயில்ல மாப்பிள்ளைய பார்க்க வெறும் கையோட போக கூடாதுன்னு சொல்லி எந்த ஸ்வீட் பாக்கெட்டை வாங்கினாரோ அதை என் கிட்ட அப்பா உள்ள போனாரு ஸ்வீட் பாக்கெட்டை கொடுக்கறதுக்காக நான் உள்ள போனப்பதா அப்பாவுக்கு நடந்த எல்லா அவமானத்தையும் நான் பார்த்தேன் எனக்கு தெரிஞ்சா நான் வருத்தப்படுவேணும்னு அப்பா என்கிட்ட கிட்ட மறைச்சாரு அவர் வருத்தப்படக்கூடாதுன்னு நான் அவர்கிட்ட மறைச்சேன் நம்ம ரெண்டு பேர் கதையிலயும் ஆரம்பம் தான் வேறையே தவிர முடிவு ஒண்ணுதான் உன்ன மாதிரி கவலைப்படல மேன் என்ன பொறுத்த வரைக்கும் எப்பவும் எதுக்கு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கையில எது நடந்தாலும் அதுக்காக வருத்தப்படக்கூடாது இதான் என் பாலிசி

அது தப்பா இல்ல எத்தனை ஜென்ம எடுத்தாலும் நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அந்தஸ்து போற அடுத்த நிமிஷமே என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போறானே ஆனந்த் அது தப்பா சொல்லு நம்ம காதல் நிஜம் ஆனா அதை புரிஞ்சுக்க முடியாத போலீங்களை நம்பி நம்ம ஏமாந்துட்டோம் அந்தஸ்து இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மள தூக்கி எறிஞ்சாங்களே அந்த சந்தர்ப்பவாதிகளுக்காக நாம ஏன் உயிரை விடணும் எப்ப காதல் முக்கியம் பணம் தான் ஆனந்த் சொன்னானோ அப்பவே எனக்குள்ள ஒரு வேகம் பிறந்துச்சு தற்கொலை படிக்கிறதும் நாம ஏன் அதை மாத்தி காட்டக்கூடாது நம்மளை மாதிரி ஏமாத்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க காவேரி மாதிரி ஆனந்த் மாதிரி ஏமாத்துறோம் உங்களுக்கு கூட மாதிரி நிலா நிலா ஓடி வராத முயற்சி மட்டும் இருந்தா போதும் அந்த நிலாவே காலடியில தானே ஏற்கனவே நிரூபிச்சுட்டாங்க நாம நிலவுக்கு போ வேண்டாம் ஆனா நம்மள ஏமாத்த உங்களுக்கு முன்னாடி ஒரு முடி உயர்ந்து காட்டுவோமே அழந்து விட்டுட்டு கண்ணீரை தொடச்சுட்டு வாமே வாழ்க்கை வாழறதுக்கு தான் வாழ்ந்து காட்டுவோம் என்ன மேம் யோசிக்கிறேன் முடியாதுங்கிறது இனிமே வார்த்தையில கூட இருக்க கூடாது வாமே மண்டல மண்டல தரணி தர மண்டல கண்டலசிய வீட்டுக்காரன் வீட்டை காலி பண்ண சொன்னா நேரா கோயிலுக்கு தான் வரணுமா ஏன் நாங்க இல்லையா எங்களுக்கு எல்லாம் வீடு இல்லையா நம்ம ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நீ என்ன மரியாதை வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் பெத்த தாயோட பிரண்ட்ஷிப் மேலும் நினைக்கிற வேணாம் இதுக்கு முன்னால எப்படியோ இப்பதைக்கு நம்ம மூணு பேருக்குள்ள ஒரு சம்பந்தம் இருக்கு நம்ம மூணு பேருமே அனாதீங்க அனாதையாவே இருக்கணும்னா இப்படி கோயில் குளமும் தாராளமா போங்க இல்ல நமக்கும் ஒரு சொந்த வேணும்னா என் வீட்டுக்கு வாங்க வாங்க இஷ்டப்பட்டு கஷ்டப்படுவோம் இனிமே நீங்க சிரிச்சா நான் சந்தோஷப்படுவேன் நான் அழுதா எனக்கு நீங்க ஆறுதல் சொல்லுங்க வாங்க நம்ம வசந்த மாளிகைக்கு போறோம் என்ன ஆ தேசிய ஒருமைப்பாடு தண்ணி இல்ல அரிசி இல்லங்கிறதுக்காக மட்டும்தான் சர்வ கட்சி கூட்டணுமா என்ன போர்வ இல்லைங்கிறதுக்காக கூட கூடலாம் அதான் கூட்டிட்ட கொடி கட்டி பறக்க다 முடியல அட்லீஸ்ட் least கொடி கட்டி படுக்கவா செய்யு விசுவா விசுவா என்னடா அது எல்லா கொடியும் இருந்துச்சு சமாதான கொடி இல்ல இல்ல அதான் என் பங்குக்கு சமாதான கொடி இந்த மாதிரி வெள்ளை கலர் கொடியே நான் பார்த்ததே இல்லையே புதுசா ஆரம்பிச்சிருப்பான் ஏனா ஏவmla எங்க கோவணம் தرتதே அப்பியே சந்தேயப்பட்டேன் இதை பார்த்தா கொடி மாதிரி இல்லையேன்னு அடி சரி என்னடாது அந்த கட்சி கொடி இந்த கம்பத்துல கட்டுற இந்த கட்சி அந்த கம்பத்துல கட்டுற கட்சிக்காரங்க பார்த்தா ஏதாவது சொல்ல போறாங்கடா ஆமா சொல்லிட்டாலும் போன வாரம் வரைக்கும் அந்த கட்சியில இருந்தவன் இந்த வாரம் இந்த கட்சியில இருக்கேன் அதையே ஒரு வயலும் கேட்க

எல்லாரும் வேலைக்காக படிப்பாங்க நீ படிக்கிறதுக்காக வேலைக்கு போற போட கோவிங்க நீயும் கூட வரியா நான் வரேன் ஆனா அங்க வந்து கேள்விக்கு எல்லாம் என்கிட்ட பதில் கேட்டுட்டு இருக்க கூடாது உன் சொந்த முயற்சிலே முன்னேறனும் என்ன பா நான் வரேன்டா

மேஜர் ஐஸ் வைக்கத்தான் கையில பாலோட வந்தேன் நம்ம கையில இருக்கிற கிரிக்கெட் பால மட்டும் அவரு பார்த்தாரு உடனே வேலைக்கு எல்லாம் பொய் சும்மா நான் விட்ட ரீல் மேனேஜர் கிரிக்கெட்டே பிடிக்காது கிரிக்கெட் பேர சொன்னாலே சிந்தில உதைக்கிற கவுண்டமணி மாதிரி ஆயிடுவாரு இந்த உலகத்திலேயே அவருக்கு எதிரின்னு ஒண்ணு இருக்குதுன்னா அது கிரிக்கெட் தான் போல்

என்ன காரணம் இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது சார் உங்களுக்கு ஏன் கிரிக்கெட் பிடிக்கல உங்களால காரணம் சொல்ல முடியுமா சார் அது மாதிரிதான் நான் வரேன் சார் இந்த காலத்தில் சாமிக்கிட்ட வரம் கிடைக்கிறது கூட ஈஸியா இருக்கும் போல இருக்கு ஆனா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு நான் ஏறி இறங்கின கம்பெனி தான் வேற வேறையே தவிர பதில் ஒண்ணுதான் வேலை இல்ல வேலை இல்லாம எங்க போகுது உத்தியோகம் கௌரவத்துக்கா இல்ல பொழப்புக்கா இத்தனை நாள் கௌரவத்துக்காக உத்தியோகம் தேடிட்டு இருந்த அதான் கிடைக்கல பொழப்புக்கு உத்தியோகம் தேடி இருந்தா எத்தனையோ வேலை இருக்கு